Hello friends, welcome to Radhi's Kitchen. நான் உங்கள் ஏமா பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்ப சிம்பிளாகவும் டேஸ்டியாகவும் செய்யக்கூடிய Paneer Lababdar எப்படி செய்கிறது தான் பார்க்க போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை முதன்முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூட பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிவிட்டு ஆல் என்ற பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த பன்னீர் லபாப்தார் செய்கிறதுக்காக இப்போ ஸ்டவ்வில் ஒரு அடிகனமான பாத்திரம் இல்லைன்னா ஒரு பேன் வச்சுக்கலாம். இதில் 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் கொஞ்சம் சூடாகி வரட்டும். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா ஸ்டவ் லோ ஃப்ளேமில் மாற்றிட்டு இதில் 200 கிராம் அளவுக்கு பன்னீரை நான் க்யூப் சைஸில் கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ நம்ம இது கூடவே ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துடலாம். இது கூடவே 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், தனி மிளகாய் தூள் 1 ஸ்பூன் அளவு சேர்த்துக்கலாம். நான் ரெட் சில்லி பவுடர் தான் சேர்த்துக்கிறேன். இது காரமும் கம்மியாக தான் இருக்கும், அது இல்லாமல் கலரும் நமக்கு கொடுக்கும், அதனால தான் இதை சேர்த்துருக்கேன். இப்போ பன்னீரை இது போல் பட்டும் படாமல் நம்ம கலந்து கொடுக்கணும். இது போல் கலந்து கொடுத்தா தான் பன்னீர் நமக்கு உடையாது. ரொம்ப அழுத்தமாக கலரி கொடுக்க வேண்டாம். இந்த மஞ்சள் தூள், உப்பு, நம்ம சேர்த்துருக்க சில்லி பவுடர் இது எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகி வந்தால் போதும். இதை நல்லா ஒரு நிமிஷத்துக்கு லோ ஃப்ளேம்லேயே இது போல் கலந்து கொடுத்துக்கலாம். இதை எடுத்து அப்படியே ஒரு பிளேட்டில் மாற்றிடலாம். இப்போ நம்ம அதே பேனில் நான் இதில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். இந்த எண்ணெய் நல்லா சூடாகி வந்ததுக்கப்புறமா இப்போ நம்ம இந்த மசாலாலாம் அரைக்க போகிறோம். அதற்காக ஒரு சின்ன துண்டு அளவுக்கு பட்டை சேர்த்துக்கலாம். இது கூடவே 3 பிரிஞ்சி இலை, இதெல்லாம் ஸ்டவ் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு சேர்ப்போம். 3 லவங்கப்பூ சேர்த்துப்போம். இது கூடவே அன்னாச்சி பூ 1, அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துடலாம். இப்போ நம்ம இதை நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா இதில் மீடியம் சைஸ் வெங்காயம் 2 ஸ்லைஸ் பண்ணி சேர்த்துக்கலாம். இது போல் சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கி விடணும். இந்த பச்சை வாசனை போனால் போதும் இந்த வெங்காயத்தில். இந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறமா நம்ம இதில் மீடியம் சைஸ் தக்காளி 2 எடுத்து சேர்த்துக்க போகிறோம். இந்த அளவுக்கு தக்காளி கட் பண்ணிவிட்டு நம்ம சேர்த்துக்கலாம். இதெல்லாம் நல்லா வதக்கி நம்ம அரைக்க தான் போகிறோம். அதனால் இவ்வளோ பெரிய பெரிய சைஸாக நம்ம கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இதை சின்னதாக கட் பண்ணணும்னு அவசியம் கிடையாது வெங்காயம் தக்காளியை. இப்போ தக்காளி ஓரளவுக்கு வதங்கி வருது. இப்போ இதில் ஒரு 25 கிராம் அளவுக்கு முந்திரி பருப்பு சேர்த்துடலாம். எண்ணிக்கையில் சொல்லணும்னா ஒரு 25லேருந்து 30 முந்திரி பருப்பு போல் நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ இதை நல்லா கலந்து கொடுத்தாச்சு. வெங்காயமும் தக்காளியும் பச்சை வாசனைலாம் போய் ஓரளவுக்கு கலர் மாதிரி வந்துடுச்சுல. இது நல்லா இந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணி விட்டுட்டு இதை அப்படியே ஆற வச்சுட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா க்ரீமி அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இது எல்லாம் ரெடி ஆகிருக்கு. நம்ம இப்போ கிரேவி தாளிக்கிறதுக்காக இப்போ அதே பேனில் 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் சேர்த்துட்டு இப்போ நம்ம இதில் மீடியம் சைஸ் வெங்காயம் 1 சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நம்ம நல்லா வதக்கி எடுத்துக்கணும்.
இந்த வெங்காயமாக பச்சை வாசனை போகிட்டு கொஞ்சம் கலர் மாறி வரட்டும். இந்த அளவுக்கு நல்லா பொன்னிறமாக மாறி வந்தால் போதும். ரொம்ப செவக்கணும்னு அவசியம் கிடையாது. பச்சை வாசனை போயிட்டு இந்த வெங்காயம்லாம் நல்லா சுருங்கி வர ஆரம்பிக்கணும். இந்த வெங்காயம் நல்லா சவந்து வந்ததுக்கப்புறமா இதில் 2 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு நம்ம இதையும் நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ நல்லா பச்சை வாசனை போனதுக்கப்புறமா ஒரு மீடியம் சைஸ் தக்காளி எடுத்து சின்ன சின்னதாக கட் பண்ணி இதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த தக்காளி வந்து நல்லா வதங்கி வரணும். அந்த அளவுக்கு வதங்கி வரத்துக்கும் இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துடலாம். இதில் அரை ஸ்பூன் அளவுக்கு நான் உப்பு சேர்த்துடுறேன். தேவைப்பட்டதுன்னா அப்புறமா நம்ம பார்த்து சேர்த்துக்கலாம். நம்ம ஏற்கனவே உப்பு வந்து பன்னீர் நம்ம ரோஸ்ட் பண்ணி எடுத்தோம் பார்த்திங்களா எண்ணெயில் போட்டு, அந்த நேரம் கொஞ்சம் உப்பு சேர்த்ததுனால இதில் நம்ம பார்த்து உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இது வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கி பேஸ்ட்டாக வந்துடுச்சு. இந்த நேரம் தனியாத்தூள் அரை ஸ்பூன், இது கூடவே குழம்பு மிளகாய் தூள் 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இப்போ நம்ம இதில் ஒரு 1/4 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து கொடுக்கலாம். அப்போ தான் இந்த மிளகாயோட நெடியெல்லாம் நல்லா போகும். நமக்கு வந்து இந்த மிளகாய் நெடி போகி நல்லா கிரேவி பதத்தில் வரும். இப்போ இது எண்ணெய்லாம் நல்லா பிரிஞ்சு வர ஆரம்பிக்குது பாருங்கள். இந்த நேரம் நம்ம ஏற்கனவே மிக்ஸி ஜாரில் அரைச்சி வச்சுருந்தால வெங்காயம், தக்காளி, அப்புறம் முந்திரி பருப்பு இந்த பேஸ்ட்டை எடுத்து இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து கொடுத்துடுவோம். கலந்து கொடுத்துட்டு இப்போ நம்ம மிக்ஸி ஜாரை அலசிட்டு ஒரு 100 ml அளவுக்கு தண்ணி சேர்த்தா போதும். சேர்த்துட்டு இப்போ இதையும் நல்லா கலந்து கொடுத்துடலாம். இந்த அளவுக்கு நல்லா கலந்து கொடுத்தாச்சுல. இப்போ இது நல்லா கொதித்து வர ஆரம்பிக்கணும். இதை அப்படியே ஸ்டவ்வை ஹை ஃப்ளேமில் வச்சு வைக்கலாம். இப்போ நமக்கு கொதிக்க வர ஆரம்பிக்குது பாருங்கள். இந்த நேரம் நம்ம ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுருந்தல பன்னீர், இந்த பன்னீர் அப்படியே எடுத்து இந்த எண்ணெயோடவே அப்படியே நம்ம இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையும் நல்லா கலந்து கொடுத்துட்டு இதை நம்ம ஒரு 2 நிமிஷத்துக்கு ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு நம்ம மூடி போட்டு மூடி விட்டுடலாம். அப்போ தான் நமக்கு இது அப்படியே இது எண்ணெய் எல்லாம் பிரிஞ்சு இந்த பன்னீர் நல்லா கிரேவியோடு மிக்ஸ் ஆகி வரும். இப்போ நல்லா ஒரு 2 நிமிஷம் ஆகிடுச்சு. இந்த கிரேவி எல்லாம் நல்லா திக்காகி வந்துடுச்சு. இந்த அளவுக்கு நல்லா திக்காகி வந்ததுன்னா போதும். நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணி விடலாம். ரொம்ப அதிக நேரம் நம்ம அப்படியே திக்காகி விட வேண்டாம். ஏன்னா பன்னீர் வந்து சாஃப்டான பொருள் தான், டக்குன்னு நமக்கு இது வெந்துடும். அது இல்லாமல் இந்த கிரேவியும் ஸ்டவ் ஆஃப் பண்ணி நல்லா ஆறுனதுக்கப்புறமா நல்லா திக்காகி வந்துடும். அவ்வளோதான், சூப்பரான பன்னீர் லபாப்தார் ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். Thank you.